ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த வெற்றி செய்தியை தான் இப்பொழுது உன்னுடைய சூரிய பகவான் உன்னை தேடி எடுத்து வந்துள்ளேன். என் செல்லமே, உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி வந்து தரும் பொழுது சற்றும் கவனிக்காமல் தவற விட்டு விடாதே. உனக்கான நல்லதை இப்பொழுது நடத்தி கொடுப்பதற்கான நேரம் வந்துவிட்டது. என்னுடைய ஆசீர்வாதத்தால் உனக்கான அத்தனை விஷயங்களையும் மிக சிறப்பாக செய்து காட்டப் போகிறேன். உன் பலம் என்னவென்று நீ அறியாத வரையில்தான் உன் எதிரில் இருப்பவன் மிக பெரிய ஆளாக உனக்கு தெரிவான். உன்னுடைய பலத்தை நீ புரிந்து கொண்டால் எதிர்த்து நிற்பவன் கூட உனது அருகே எழுந்து நின்று விடுவான் என் செல்லமே. ஏனெனில் அந்த அளவுக்கு தைரியமும் பலமும் திறமையும் ஆற்றலும் உனக்குள் இருக்கிறது. எந்த காலத்திலும் சற்றும் உன்னை தாழ்வாக நினைத்து விடாதே. இத்தனை நாட்களாக உன்னுடைய திறமையையும் பலத்தையும் புரிந்து கொள்ளாமல் பல விஷயங்களை தவற விட்டு விட்டாய். இப்பொழுதாவது உன்னுடைய சூரிய பகவான் நான் சொல்வதை கேட்டு வாழ்க்கையை மாற்றி அமைக்க முயற்சி செய். மனிதர்களின் புத்தி என்பது இரண்டே விதம்தான். தேவை என்றால் தேன் மாதிரி உன்னிடம் வந்து பேசுவார்கள். நீ தேவையில்லை என்றால் தேள் மாதிரி உன்னை கொட்டி பேசி உன்னை திட்டி பேசி விலக நினைப்பார்கள். எல்லோருக்கும் தேவைப்படக்கூடிய அளவில் உன் வாழ்க்கையை மிக உயர்வாக மாற்ற வந்திருக்கிறேன் என் செல்லமே. நீ இத்தனை நாட்களாக கனவு கண்ட உன் வாழ்க்கையை இப்பொழுது நனவானதாக மாற்றிக் கொடுக்க போகிறேன். உன் மனதில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கும் குழப்பங்களுக்கும் எல்லாவற்றிற்கும் முடிவு சொல்லக்கூடிய நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. உழைப்பையும் முயற்சியையும் ஒருபொழுதும் நிறுத்திவிடாதே. ஏனெனில் உன்னுடைய உழைப்பின் மூலமாகத்தான் உன்னுடைய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் போகிறது. ஏனெனில் அதுதான் உன்னை அடுத்தவர்கள் முன்னால் உன்னை உயர்த்தி காட்டும். உன்னை விட்டு யார் விலகிச் சென்றாலும் அதை நினைத்து நீ பெரிதாய் வருத்தப்படவோ கவலைப்படவோ வேண்டாம். ஏனெனில் அவரை விட சிறந்த ஒருவரை உனக்காக நான் அனுப்புவேன் என் செல்லமே. யாரையும் எதற்காகவும் நீ எதிர்பார்த்து இருக்கா வண்ணம் உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் நானே செய்து கொடுத்து உன் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். நீண்ட நாட்களாக நடக்காமல் தவித்துக் கொண்டிருந்த ஒரு விஷயத்தையும் இப்பொழுது உனக்காக நடத்தி முடிக்க வந்துவிட்டேன் அல்லவா? இனி எல்லாமே உனக்கு சந்தோஷம் தரும் விதத்தில் தான் நடக்கப் போகின்றது. உன்னுடைய நேரம் காலத்தை நீ சரியாக பயன்படுத்தினால் சரியான நேரம் வரும் வரையிலும் நீ காத்திருக்க வேண்டியது அவசியமில்லை. நேரமும் உனக்கான உழைப்பும் முயற்சியும் அற்புதமான விஷயங்கள். அதை சரியானபடி நீ முறையாக பயன்படுத்தி கொண்டாலே நல்ல நேரம் தானாகவே உன்னை தேடி வந்துவிடும் என் செல்லமே. சிலர் சிலர் உன்னை வேண்டுமென்றே மட்டம் தட்டி கீழே இறக்க நினைக்கிறார்கள். ஏன் தெரியுமா? உண்மையிலேயே உனக்கு திறமை இல்லை என்பதாலோ அவர்களை விட நீ தகுதி குறைந்த ஆள் என்பதோ கிடையாது. எங்கே நீ அவர்களை விட பெரியதாக வளர்ந்து விடுவாயோ, அவர்களின் மதிப்பும் மரியாதையும் குறைந்து போய் விடுமோ என்ற அச்சத்தினாலும் பயத்தினாலும் பொறாமையாலும் தான் உன்னை மட்டம் தட்ட நினைக்கிறார்கள்.
அவர்களை விட முன்னேறுவதற்கான திறமையும் வாய்ப்பும் உனக்கு இருக்கிறது என்று மறவாதே என் செல்லமே. யார் என்ன சொன்னாலும் அதை கண்டு கொள்ளாமல் முன்னேறி போவதற்கான வேலைகளை மட்டும் செய். ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கை மாறத்தான் போகிறது. அவர்களை விட உயர்ந்த நிலையை நீ அடையத்தான் போகிறாய். நீ ஒரு விஷயத்தை கனவு காண முடிகிறது என்றால் அதை உன்னால் செயல்படுத்தி காட்ட முடியும் என்பதை மறவாமல் உன்னுடைய உழைப்பை தொடர்ந்து நீ செய்து வா. நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் உன் கனவுகளையும் நிஜமாய் நான் ஆக்கி காட்டுவேன். உனக்கு பிடித்தவர்களுக்காகவும் உனக்கு அன்பு கொண்டவர்களுக்காகவும் நீ அடங்கி போவதில் எந்த தவறும் இல்லை. ஏனெனில் உன் அன்பின் மூலமாக தேவையில்லாத விஷயங்கள் உன்னை விட்டு விலகும் அல்லவா? உன் அன்பை புரியாதவர்களை விட்டு விலகி போவதும் எந்த தவறும் இல்லை. அப்படிப்பட்டவர்களை பற்றி யோசிக்காமல், அவர்கள் செய்த தவற்றை பற்றி சிந்திக்காமல், சற்றும் அவர்களை பற்றி யோசிக்காமல் விலகி போய்கொண்டே இரு. உனக்கான எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் நல்லபடியாய் நடத்தி கொடுக்க நான் முடிவெடுத்து விட்டேன். உன் தகுதியையும் திறமையையும் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் தீர்மானிப்பது மற்றவர்கள் இல்லை என் செல்லமே. உன் உழைப்பும் நேரமும் தான் உனக்கான முன்னேற்றத்தை கொடுக்கும். கடந்த காலத்தை நினைத்து கொண்டே கவலைப்பட்டு வாழாதே. எதிர்காலத்தில் என்னவாகுமோ என்று கனவு கண்டு கொண்டே இருக்காமல் இப்போது இந்த நிகழ்காலத்தில் கவனம் செலுத்து. உன் மனதில் நீ கவனம் செலுத்தக்கூடிய விஷயங்கள் மூலமாகவே உன் வாழ்க்கையை நான் முன்னுக்கு கொண்டு வருவேன். உன் உடல் நலம் என்பது உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம். அதை சரியாக முறையாக பாதுகாத்து பயன்படுத்திக் கொள். யாரும் உன்னை காப்பாற்ற மாட்டார்கள். உன்னுடைய உடல் நலத்திலும் உன்னுடைய வாழ்க்கை விஷயத்திலும் நீதான் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என் செல்லமே. இங்கு யாரும் யாராலும் கிடையாது, யாருக்காகவும் கிடையாது. அவரவர் வாழ்க்கையில் நல்லதோ கெட்டதோ அவரவர்தான் மூழ்கி அனுபவித்து எழுந்திருக்க வேண்டும். ஒரு மெழுகுவர்த்தியை பற்ற வைக்க வேண்டுமானால் அதற்கு நெருப்பு அவசியம் அல்லவா? அதை போல் உன் வாழ்விலும் உனக்கான வெளிச்சத்தை கொண்டு வருவதற்கு உனக்கு நெருப்பாக உன்னுடைய சூரிய பகவான் நான் இருக்க போகிறேன். எல்லா விஷயங்களையும் நீ நினைத்தது போல நடத்தி கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய முதல் ஆசையாகவும் முதல் விருப்பமாகவும் பொறுப்பாகவும் இருக்கிறது. நீ விழுந்து விழுந்து சிரிப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் கீழே விழுந்தவர்களை ஆனால் கீழே விழுந்தவர்களை மட்டும் பார்த்து சிரிக்காதே என் செல்லமே. நீ எதை அதிகம் விரும்புகிறாயோ அதுதான் உன்னை முதலில் காயப்படுத்தவும் கஷ்டப்படுத்தவும் செய்கிறது அல்லவா? நீ விரும்பக்கூடிய விஷயம்தானே முதலில் உன்னை விட்டு விலக நினைக்கிறது. வருந்தாதே. சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமைதான் மிகவும் அவசியம். நீ எதை விட்டு விலக நினைத்தாலும் எதை இழந்தாலுமே கூட அதற்காக வருத்தப்படாமல் அத்தனையையும் பெற்றுக்கொள்ள முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உனக்கான உடல் வலிமையையும் மன வலிமையையும் நான் அதிகரித்து காட்டுவேன். இங்கு இங்கு மீண்டும் யாரும் மறுபடியும் பிறக்கப் போவதில்லை என் செல்லமே. உனக்கு கிடைத்த இந்த அற்புதமான மனித பிறவியின் வாழ்க்கையை அழகாக அற்புதமாக வாழ பழகு. எந்த விலங்குகளுக்கும் எந்த மனிதர்களுக்கும் கிடைக்காத அற்புதமான அதிசயமான விஷயங்களை உன் வாழ்வில் நடத்தி கொடுக்க நான் தீர்மானித்திருக்கிறேன். ஆறுதலான வார்த்தை யாருக்கு அவசியப்பட்டாலும் அவர்களுக்கு போய் ஆறுதல் சொல்லி அன்பாக அவர்களை அரவணைக்க முயற்சி செய். மற்றவர்களின் கவலைகளை மறப்பதற்கு நீ ஏதாவது உதவி செய்தால் அதன் மூலமாக உன் கவலைகளை நீ மறக்கும்படியும் உனக்கான சந்தோஷங்களை நீ அனுபவிக்கும்படியும் உனக்கு நான் செய்வேன் என் செல்லமே. யார் உன்னை வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் சிரித்து கொண்டே இரு. காலம் அவர்களுக்கு நிச்சயமாக பதில் சொல்லும். உன்னை வாழ்த்தியவர்களுக்கு நான் புண்ணியத்தை தருவேன். உன்னை தாழ்த்தி பேசியவர்களுக்கு அதற்கு தகுந்த தண்டனையை தராமல் விடமாட்டேன் என் செல்லமே. உன் உண்மையில் உன்னிடம் ஒரு சிலர் கோபப்படுகிறார்கள் என்பதற்காக நீ அவர்களை தவறானவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உன் மீது அவர்களுக்கு அக்கறை இல்லை, உன்னை அவர்களுக்கு பிடிக்கவில்லை என நீயாகவே தவறாக யோசித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அவர்களிடம் நீ அதிகமாக பழகி பார்த்தால் அவர்கள் கோபப்படுவதில் ஒரு காரணம் இருக்கும். அவர்களிடம் உண்மையும் நேர்மையும் நிறைந்து இருக்கின்றது எனவும் உனக்கு புரியும் என் செல்லமே. இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் எல்லோருமே எல்லாருக்குமே ஒரு கனவுகளாக மட்டுமே இருக்க போகிறார்கள். ஏனெனில் எந்த உறவும் எப்போது வேண்டுமானாலும் உன்னை விட்டு பிரிந்து போகலாம் அல்லவா? அதன் பிறகு அவர்களின் நினைவுகள் மட்டுமே தானே இருக்க போகிறது. முடிந்த அளவிற்கு எல்லோருக்கும் நல்ல எண்ணங்களை மட்டும் பரிசாக கொடு. உன்னை பிடிக்காதவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நீ பாரமாக இருக்காமல் அவர்களை விட்டு உடனே தூரமாக போய்விடு. அதன் பிறகு அவர்களே உன்னை தானாக புரிந்து கொண்டு உன்னுடைய அருமை பெருமை திறமையை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரும்படி நான் என் அற்புதத்தை நிகழ்த்துவேன் என் செல்லமே. நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது கடிகாரமும் நேரமும் மட்டும் கிடையாது. சில மனிதர்களின் மனம் கூட ஒரு நொடி இப்படி யோசிக்கும், இன்னொரு நொடி அப்படி மாற்றி யோசிக்கும். ஒரு நொடி நல்லதை சிந்திக்கும், மற்றொரு மற்றொரு நொடி மற்றவர்கள் நன்றாக வாழக்கூடாது என்று கெட்ட சிந்தனையை சிந்திக்கும். ஆக மனிதரின் மனமே மாறக்கூடியதுதான். அவர்களுக்காகவும் அவர்களின் வார்த்தைக்காகவும் நீ ஒரு பொழுதும் வருந்தக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் அவர்களுக்கு தெரிந்தது அவ்வளவுதான் என்று நினைத்து தாண்டி போய்கொண்டே இரு. உன் மனம் எதை சொன்னாலும் அதில் நல்லது எது கெட்டது எது என்று ஆராய பழகு. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி.